நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவை. திருப்பாவையில் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், செய்ய வேண்டியது செய்யக்கூடாததை சொல்கிறாங்க. படைப்புகள் நம்ம வந்து வணங்கிடக்கூடாது, படைத்தவனை மட்டும்தான் வணங்கணும். படைப்புகள் எது? இந்த நெய், பால், பூவு, செல்வம், அன்னதானம், இதெல்லாம் படைப்புகள். அந்த படைப்புகளால் இந்த படைப்புகள் என்னுடையது, என்னுடைய நான் அழகு, நான் அறிவு, என்னுடைய பணம், என்னுடைய அன்னதானம், நான் அன்னதானம் பண்ணுறேன், இப்படிலாம் எதுவும் நான் எனது அப்படின்ற எண்ணத்தோட எந்த படைப்புகளையும் கூட நம்ம வணங்கிற படைப்புகளால் நாம் வந்து நான் பெரியவன்ற எண்ணத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், உய்வு இறைவனை அடைவதற்கு, கிருஷ்ணனை அடைவதற்கு, கண்ணனை அடைவதற்கு சகலம் கிருஷ்ணார்ப்பணம்ன்ற மனநிலையோட மார்கழி அதிகாலையில் திருக்கோயிலுக்கு போகிற அப்போ படைப்புகளால் நான் என்னுடையது, என்னுடைய உறவுகள், என்னுடைய உடைமைகள், என்னுடைய சொத்து எல்லாம் என்னுடையதுன்ற எண்ணத்தோடு வந்துடக்கூடாது. அந்த அந்த நான்ற எண்ணம் அல்லது என்னுடையது அப்படின்ற எண்ணம், நான் எனது என்னுடையதுன்னு லௌகீக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உயிர்களின் மீதோ, ஏன்னா படைப்புகள் எல்லாமே படைப்புகளால் நான் பெரியவன் என்னுடையதுன்ற உடைமை எண்ணம் வந்துடக்கூடாது, பொசசிவ்னஸ் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அதோட ஓனர்ஷிப் படைத்தவன் அவன்தான் சகலத்தையும் நெய் பால் மலர் அன்னதானம் என்ற தீக்குறளை சென்றதும் தப்பான அந்த பற்றி குறைகளை சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த சிந்தனை, எண்ணம், வார்த்தை, செயல் எல்லாம் கொடுக்குறவன் கிருஷ்ணன், கண்ணன். ஆதலால் எல்லாமே அவனுடையதாக இருக்கப்ப அதை எதையும் நான் அணிந்து கொண்டு திருக்கோவிலுக்கு செல்லாமல் இருக்கும்போது நான் ஒன்றுமே இல்லை, எல்லா படைப்புகளுக்கும் உயிர் தர்றது, அழகை தருது, அறிவை தர்றது, செல்வத்தை தர்றது நீதான் அப்படின்னு சகலம் கிருஷ்ணார்ப்பணம்ன்ற மனநிலையோடு போகணும் அப்படின்றதுக்காக செய்யாதன செய்யும் அப்படின்றத இந்த பாசுரத்துக்கு ஒரு 10 10 9 இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செய்யாதன செய்யும்ன்றத அதோட 10க்கும் நடுவில் வச்சுருக்காங்க. 9க்கும் நடுவில் இந்த நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும், இங்கே செய்யாதன செய்யும், அதுதான் டைட்டில். தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலர். ஓய்வு பெறணும்னா நான் இந்த உலகத்தில் இருக்க படைப்புகள் எல்லாம் நான் அழகு அறிவுன்னு நினச்சிடக்கூடாதான். என்னுடையது இந்த அழகு அறிவு செல்வம் இல்லை இந்த உயிர்கள் உறவுகள் அப்படின்னு நினச்சிடக்கூடாதான். அப்படி நினைக்காம நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் என்பவை. அப்படி உய்வு கொள்ளணும், படைத்த கடவுளை போய் அடையணும்னா படைப்புகள் நான் உட்பட எல்லா படைப்புகளையும் அருள்பாலிக்கிறது நீதானே கண்ணா கிருஷ்ணா. ஆதலால் இந்த படைப்பு வேறு எந்த படைப்புகளையும் அணிந்து கொண்டு நான் பெரியவன் என்னுடையது அப்படின்ற எண்ணத்தோடு என்னோட எண்ணம், வார்த்தை, செயல்கள் அல்லது நான் வழங்குவது கூட அப்படி இருக்கக்கூடாது. நான் தான் தான தர்மம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்படின்றதுல கவனமாக டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இன்க்ரீடியண்ட்டை ஆண்டாள் நாச்சியார் இதுக்குள்ளே பொருத்தியிருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். சகலமும் கிருஷ்ணார்ப்பணம்.